புது மலர் கழல் நினையடி பிரிந்தோ கையனே நின்னா செத்தில நந்தோ விழித்திருந்து உள்ள கருத்தினை இழந்தே.
ஐயனே அரசே அருட்பெருங்கடலே அத்தனே அயன்மார் கரிய ஒன்னா செய்ய மேனியனே செய்வகை அறியே திருப்பெருந்தோரை மேவிய சிவனே.
புற்றுமாய் மரமாய் புனல் காலே உண்டியாய் அண்ட வானரும் பிறரோ மற்ற யாரும் நின் மலரடி காணா மன்ன என்னையோர் வார்த்தையில் படுத்து.
பற்றினாய் பதையேன் மனமிக உருகேன் பருகிலேன் பரியா உடல் தன்மை செத்திலேன் இன்னும் திரிதருகின்றேன் திருப்பெருந்தோரை மேவிய சிவனே.
புலையேனேயும் பொருள் என நினைந்தோன் உன் அருள் புரிந்தனை புரிதலும் கழித்து தலையினால் நடந்தேன் விடைபாகா சங்கரா என்னில் வானவர்க்கெல்லாம்.
நிலையனே அலை நீர் விடம் உண்ட நித்தனே அடியார் புறம் சிலையனே செத்தில பணியாய் திருப்பெருந்தோரை மேவிய சிவனே.
அன்பராகி மற்ற அருந்தவம் முயல்வார் அயனோ மாலுமற்ற அழலொரு மெழுகா என்பராய் நினைவார் என பல நிற்க நிற்க இங்கனை எட்டினு காண்டாய்.
வன்பராய் முருடு ஒக்கும் என் சிந்தை மரக்கண் என் செவி இருப்பினும் வலிது தென்பராய் துறையாய் சிவலோகா திருப்பெருந்தோரை மேவிய சிவனே.
ஆட்டு தேவதம் விழி ஒளி தன்பால் ஐயனே என்று உன் அருள் வழி இருப்பேன் நாட்டு தேவரும் நாடரும் பொருளே நாதனே உனை பிரிவுற அருளே.
காட்டி தேவனின் கடலினை காட்டி காய மாயத்தை கழித்தருள் செய்யாய் சேட்டை தேவதம் தேவபிரானே திருப்பெருந்தோரை மேவிய சிவனே.
அருக்கிலே உடல் துணிப்படத்தி புக்கு ஆர்கீலே திருவருள் வகையறியேன் பொறுகீழேன் உடல் போக்கிடம் காணேன் போற்றி போற்றி என்போர் விடை பாகா.
இருக்கிலேன் ஊனை பிணிந்தினிதிருக்க என் செய்கேன் இது செய்க நின்றருளாய். சிறக்கலேனே புனல் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்தோரை மேவிய சிவனே.
மாயனே மறி கடல் விடம் உண்ட வானவாமணி கண்டத்தியம் அமுதே நாயினேன் உனை நினையவும் மாட்டேன் நம சிவாய என்று உன்னடி பணியாய்.
சேயனாகிலும் பெருநெறி காட்டாய் பிறை கோலாம் சடை பிஞ்சகனையோ சேயன்னாகி நின்று அலர்வது அழகோ திருப்பெருந்தோரை மேவிய சிவனே.
மாயனே மறி கடல் விடம் உண்ட வானவாமணி கண்டத்தியம் அமுதே நாயினே நுணை நினையவும் மாட்டேன் நம சிவாய என்று உன்னடி பணியாய்.
பேயனாகிலும் பெருநெறி காட்டாய் பிறை கோலாம் சடை பிஞ்சகனையோ சேயன்னாகி நின்று அலர்வது அழகோ திருப்பெருந்தோரை மேவிய சிவனே.
போதே சேரையன் பொருட்கடல் கிடந்தோன் புரந்தர ஆதிக நிற்க மட்டென்னை போது மாட்டினின் குறைகழல் காட்டி குறிக்கொள்க என்று நின் தொண்டரில் கூட்டாய்.
யாது செய்வதென்று இருந்தனன் மருங்கே அடியேன் இடர்படுவதும் இனிதோ சீதவார் புனல் நிலவிய வயல் சூழ் திருப்பெருந்தோரை மேவிய சிவனே.
நாளாம் இந்திரன் நான் முகன் வானவர் நிற்க மட்டனை நயந்தினி தாண்டாய் கால நாருயிர் கொண்ட புங்கழலாய் கங்கையாய் அங்கே தங்கிய கையாய்.
ஆழம் ஓலமிட்டு அலரும் மலர்க்கே மறக்கலேனையும் வந்திட பணியாய் சேலோ நீலமும் நிலவிய வயல் சூழ் தோரை மேவிய சிவனே.
வழக்கையானோடு மலரவன் அறியா வானவாமலை மாதொரு பாகா களிப்பெல்லாம் மிக கலங்கிடுகின்றே கைலை மாமலை மேவிய கடலே.
அளித்து வந்தனக்கு ஆவதென்றருளே அச்சான் தீர்த்தனின் அருபெருங்கடலில் திளைத்தோம் தேக்கியும் பருகியும் உருகே திருப்பெருந்தோரை மேவிய சிவனே.
அழித்து வந்தனக்கு ஆவ என்றருளே அச்சம் தீர்த்து நீ அருப்பெரும் கடலே திளைத்தோம் தேக்கியும் பருகியும் உருகே திருப்பெருந்தோரை மேவிய சிவனே. சிவனே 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 சிவனே.
சிவனே சிவனே.
சிவா திருச்சிற்றம்பலம் திருவாசகம் மணிவாசகர் பொன்னாமலை.
அண்ணாமலை சிவனே.